வணக்கம். இன்றைய பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து உடல் தளர்வு பயிற்சிக்காக சில வந்து இந்த ஸ்ட்ரெச்சஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அதை வந்து நம்ம பண்ண போகிறோம். ஏன்னா இதெல்லாம் பண்ண தான் வந்து நமக்கு ஆசனா வந்து நல்லா பர்ஃபெக்ஷனாக வரும். அதுக்காக நம்ம பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தண்டாசனால உட்காந்துட்டு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போது அதோ முக ஸ்வானாசனாக்கு போகலாம். கை இந்த மாதிரி நீங்கள் அளவு எடுத்து கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா, கை வச்சிட்டோம்னா இந்த கை வைக்கிற பொசிஷனை வந்து நம்ம மாற்றவே கூடாது. நம்ம உடல் மட்டும் தான் நம்ம இப்படி போயிட்டு போயிட்டு வரணும். இப்போது அதோ முக ஸ்வானாசனா செஞ்சிடலாம். 1 2 3 4 5. இதில் வந்து குதிக்கால் கீழே இருக்கணும், அதை பார்த்துக்கோங்க. கை பொசிஷனை மாற்றக்கூடாது. இப்போ அப்படியே வந்து குதிக்கால் இப்படி தூக்கிட்டு உங்கள் உடம்பை மட்டும் இப்படி நல்லா வந்து முன்னோக்கி இப்படி கொண்டு போகிறோம். உங்களோட இந்த முட்டியை வந்து நல்லா இப்படி லாக் பண்ணுற மாதிரி வைக்கணும். இதில் இருக்கணும். 1 2 3 4 5. இப்போ அப்படியே உடம்பு கீழே இறக்கிட்டு புஜங்காசனா பண்ண போகிறோம். காலை வந்து ஃப்ளாட்டனாக வைக்கணும். 1 2 3 4 5. இப்போது இந்த மூணு ஆசனாமே வந்து நம்ம தொடர்ந்து தொடர்ந்து செஞ்சுட்டே வர போகிறோம். அதோ முகஸ்வானாசனா, பிளாங்க் போஸ்ன்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் புஜங்காசனா. புஜங்காசனா பண்ணும்போது கால் டோஸை வந்து ஃப்ளாட்டன் பண்ணிக்கோங்க, அப்போ தான் அது கரெக்டாக வரும். மறுபடியும் இது மாதிரி பண்ணலாம். இன்னொரு முறை அதோ முகஸ்வானாசனா, பிளாங்க், அப்படியே புஜங்காசனா. தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ நான் உங்களுக்கு செய்யும் போது வந்து கொஞ்சம் பொறுமையாக செஞ்சு காமிச்சேன். நீங்கள் அப்படியே கொஞ்சம் அப்படியே நீங்கள் ஸ்பீட் கிராஜுவலாக வந்து ஸ்பீடு வந்து இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போகலாம். இந்த மாதிரி ஹோல்ட் பண்ணிட்டும் பண்ணலாம். ஒரு 5 செகண்ட் ஹோல்ட் பண்ணிட்டும் பண்ணலாம், இல்லை 10 செகண்ட் ஹோல்ட் பண்ணிட்டும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா தொடர்ந்து வந்து அப்படியே செஞ்சுட்டே போகலாம். கொஞ்சம் ஸ்பீடை ஏற்றிட்டு பண்ணிகிட்டே போகலாம். இந்த மூணும் சேர்ந்து ஒரு டைம்னு வச்சுட்டு அது மாதிரியே வந்து ஒரு 10 முறை செஞ்சிங்கன்னா உங்கள் பாடி ஃபுல்லாக நல்லா வந்து நல்லா தளர்வாயிடும். அதுக்கப்புறம் ஆசனம் பண்ணுறதுக்கு நமக்கு ஈஸியாகிடும். இப்போது அடுத்த ஸ்ட்ரெச் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ ஒரு காலை வந்து முன்னாடி வச்சுக்கோங்க, ஒரு 90 டிகிரிக்கு மாதிரி. இன்னொரு காலும் அதே மாதிரி வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போ அந்த கைகள் இப்படி வச்சுடுங்க. வச்சுட்டு உங்கள் உடம்பை வந்து இப்படி முன்னாடி கொண்டு போக போகிறோம். கொண்டு போகும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு ஸ்ட்ரெச்சு கிடைக்கும்.
நல்லா இப்படி வந்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்து பாதி வஜ்ராசனம் மாதிரி இந்த கால் மேலேயே அந்த வஜ்ராசனத்தில் உட்காருவோம்ல, அது மாதிரியே வந்து உட்காந்துட்டு இந்த காலை வந்து அப்படி நீட்டுரும். நீட்டிட்டு முன்னாடி குனிரும். இந்த மாதிரி வந்து உட்காரும் போது பார்த்தீங்கன்னா இது கீழே இடத்துல ஸ்ட்ரெச் கிடைக்கும். இப்போ மறுபடியும் அப்படியே செய்யலாம். இப்படி முன்னோக்கி போகும்போது பின்காலில் ஸ்ட்ரெச் கிடைக்கும். இப்படி பின்னோக்கி போகும்போது முன்காலில் ஸ்ட்ரெச் கிடைக்கும். இது அப்படியே வந்து தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்க வேண்டியது. இப்போ அப்படியே வந்து காலை மாற்றிக்கலாம். இடது காலை பண்ணிடலாம். வலது காலில் பண்ணோம்னா கண்டிப்பாக இடது காலை வந்து செய்யணும். இதுக்கு முன்னாடி ஸ்ட்ரெச்சில் பண்ணும்போது நம்ம கை பொசிஷனை மாற்றாமல் பண்ணியிருப்போம். இந்த இதில் ஸ்ட்ரெச்சில் பண்ணும்போது கால் பொசிஷனை மாற்றாமல் வந்து நம்ம பண்ணுவோம். அதுதான் ஒரு வித்தியாசம். கைகள் வந்து இப்படி முன்னோக்கி போகும்போது என் கை மாற்றி தான் வைக்க முடியும். நீங்கள் இங்கே வச்சுட்டு பண்ணுறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். இப்போ அப்படியே இப்படி பின்னோக்கி வரும்போது கையை கொஞ்சம் நகர்த்திட்டு நல்லா ஃபார்வர்ட் பெண்ட் பண்ணலாம். இன்னும் ஒரு முறை தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
இந்த மாதிரி வந்து நம்ம ஸ்ட்ரெச்சஸ் வந்து நம்ம நிறையவே வந்து பண்ணிக்கலாம். நிறையவே பண்ணிவிட்டு நிறைய டைம்ஸும் வந்து நம்ம பண்ணணும். பண்ண பண்ண தான் இப்போ நம்ம உங்களுக்கு ஒரு 2-3 தடவை தான் சொல்லியிருப்போம். நீங்கள் பண்ணும்போது பயிற்சி செய்யும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 தடவை 15 தடவை அதை கண்டினியூஸாக நீங்கள் செஞ்சுட்டே வரணும். இப்போ ஒரு நாளைக்கு ஃபுல்லாக வந்து நீங்கள் ஸ்ட்ரெச்சஸ் மட்டுமே பண்ணிக்கலாம். ஒரு 2-3 நாள் அப்படியே தொடர்ந்து செஞ்சுட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் ஆசனாஸ் போகலாம். டேரெக்டாக ஆசனாஸ் போயிட்டோம்னா எங்கேயாவது எடுக்க வந்து பிடிச்சிக்கும். அதுக்காக தான் நம்ம இது மாதிரிலாம் பண்ணுறோம். இதெல்லாம் வந்து நம்ம பசங்களுக்கும் மிடில் ஏஜ் இருக்கவங்களுக்கும் நம்ம சொல்கிறோம். இது வந்து பெரியவங்க செய்யணும்னு வந்து அவசியம் இல்லை. அவங்களுக்கு ரொம்ப சிம்பிளான ஆசனாஸு இல்லை பிராணாயாமா இல்லை முத்திரைகள்லாம் வந்து அவங்க செய்யலாம். இந்த ஆசனம்லாம் வச்சு செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.